கரூர் மாவட்டம் மகாதானபுரம் பேருந்து நிறுத்தத்தில் டவுன் பஸ்கள் மற்றும் தனியார் பேருந்துகள் மட்டும் நின்று செல்லும் நிலையில் பெரும்பாலான அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் நின்று செல்வதில்லை. இந்நிலையில் வடபுறம் உள்ள பேருந்து நிறுத்தம் பகுதியில் நிழல் குடை அமைக்காமல் தென்பகுதியில் இரண்டாவது நிழல் குடை அமைக்கப்படுவதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். நிழல் குடை இல்லாத தென்புறத்தில் புதிய நிழல் குடையை அமைக்க கோருகின்றனர். உத்தரகாண்ட் மாநிலம் கர்ணபிரயாக் பகுதியில் மருத்துவமனை வசதி கோரி பெண்கள் பேரணி நடத்தினர். கர்ணபிரயாக்கில் ஏதேனும் விபத்து ஏற்பட்டால் சிகிச்சைக்கு டெராடூன், ஹரித்வார் செல்ல வேண்டும். இதனால் வழியில் உயிரிழக்கும் சம்பவம் நடப்பதாக குற்றம் சாட்டினர். பாஜக ஆளும் உத்தரகாண்டில் மருத்துவம் எந்த அளவுக்கு மோசமாக இருக்கிறது என்பதை இந்த பேரணி காட்டுவதாக எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.